தமிழும் சரஸ்வதியும் Serial next Promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகினி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம ராகினி கிட்ட வந்து பேசணுன்றதுக்காக கோதை கால் பண்ணுறாங்க. அப்போ நம்ம ராகினி வந்து, அம்மா நான் உன்னை வந்து மீட் பண்ணணும், என்கிட்ட வந்து ரொம்பவே மனசுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு கேட்டதும், என்னம்மா விஷயம் சொல்லுடான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. முக்கியமான விஷயமா பேசணுமா, எங்கே பேசலான்னு சொல்லிட்டு கேட்டதும், எங்கே வர சொல்கிறியோ நான் அங்கே வரேன், என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா கோவிலில் மீட் பண்ணணும், ஒரு 10 நிமிஷம் உன்கிட்ட பேசணும்னு என்னுடைய மனசு ஏங்குது, வர முடியுமான்னு கேட்குறாங்க. உடனே கோதை வந்து, என்ன ராகினி இப்படியெல்லாம் பேசுகிற, அந்த அளவுக்கு உன்னுடைய மனசில் அப்படி என்ன வேதனை இருக்குது, எதுவாக இருந்தாலும் சொல்லுன்னு சொல்கிறாங்க. அதுதாம்மா கோவிலில் வந்தால் மட்டும்தான் என்கிட்ட வந்து இதை எல்லாமே நீங்கள் வந்து கேளுங்க, எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்கிறேன்னு சொன்னது. சரி ஓகே நான் வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கோதை கிளம்பி கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே ராகினி பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுறாங்க. என்னாச்சு, அர்ஜுன் உன்னை ஏதாவது கொடுமைப்படுத்தினானா, எதுக்காக அழுதுட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டதோ, அம்மா எனக்கு என்னுடைய ஹாஸ்பிட்டல் ஒர்க்கை கண்டினியூ பண்ணணும்னு தோணுது, நீங்கள் எல்லாரும் சொன்னீங்க, அது எதுவுமே காதில் போட்டுக்காம அர்ஜுன் தான் எனக்கு எல்லாமே நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் அர்ஜுன் வந்து என்னை வந்து ஒர்க் பண்ண விடாமல் தடுக்கிறாரு, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலன்றாங்க. இங்கே பார், ஃபேமிலி வேறு ப்ரொஃபஷன் வேறு, ரெண்டுமே நான் மெயின்டைன் பண்ணி உங்கள் 3 பேரையும் வளர்க்கலையா, நீ ஏன் ஒத்துக்க மாட்டேன்ற, நீ அர்ஜுன் கிட்ட சண்டை போடு, இல்லை நான் கண்டிப்பாக வேலை பார்த்து தான் ஆகணும், நீ கேளுன்னு சொல்லிட்டு ராகினி கிட்ட கோதை சொல்லி விடுறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வர போகிற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.